ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் நம்ம இன்றைக்கி கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். எஸ்பிபி சில்க்ஸ் வந்து இன்றைக்கி நம்ம பேஸ்கட் சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் எப்பயுமே உங்களுக்கு வந்து ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் கிராண்டாக ஒரு லோ பட்ஜெட்டில் வேணும்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் அதிக பேர் வந்து சூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. சிக்ஸ் தேர்ட்டி ஒன் ருபீஸ் இந்த சூப்பரான டிஷ்யூ சாரீஸு. நான் இன்றைக்கி காமிக்க போகிறது எல்லாமே கொஞ்சம் நல்லா கிராண்டான சாரீஸ் தான். அதுவும் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் காமிக்க போகிறேன். எப்போயுமே நம்ம ஷாப்போட கலெக்ஷன்ஸ்னாலே நிறையா அதுக்குன்னு ஃபேன்ஸ் தனியாகவே இருக்காங்க. கலெக்ஷன்ஸ் பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ரேட்டும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ரீசனபிளாக இருக்கும், நல்லா கிராண்டாக இருக்கும். ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சிலேயே எல்லாமே பார்த்திங்கன்னா பட்டுப்போல் மின்னக்கூடிய புடவை தான். அப்படியே பார்த்தோன்னே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டு மாதிரி மின்னும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய புடவைகளை தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதில் நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபரு, நிறைய கலெக்ஷன்ஸு அடுத்தடுத்து அப்டேட் நம்ம வந்து போட்டுகிட்டே தான் இருக்கோம். உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸ் தான் இதெல்லாமே கலெக்ஷன்ஸு. ரொம்ப அருமையாக இருக்கு இல்லையா? இதில் வந்து நிறைய கலர் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கனாலும் கண்டிப்பாக வந்து கலர்ஸும் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சில்வர் ஜரியோடு வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதில் வித்தவுட் பார்டர் சாரீஸ் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல் ஓவர் உங்களுக்கு பெரிய பெரிய புட்டாஸ் வந்துடும், எம்போஸ் டிசைனில் வந்துடும். இந்த டிசைனர் சாரீஸ் தான் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் பார்த்த வரைக்கும் ஒரு சிக்ஸ் மந்த்தாகவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. அந்த கலெக்ஷன்ஸை வந்து வாங்காத ஆள் கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு செம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸு. நல்லா லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக நல்ல கிராண்டாக இருக்கும். ஃபஸ்ட் நம்ம பார்க்கும்போது என்ன, இந்த சாரீ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஏன் இதுக்கு இவ்வளோ இது பண்ணி லைக் பண்ணி வாங்குறாங்கன்னு நானும் நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது கட்டினா அவ்வளோ லுக்காக இருக்குது, சூப்பராக இருக்குது, லைட் வெயிட்டாகவும் இருக்குது. ஃபுல்லாக ஸ்டோன் வந்துருக்கிறனால பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உண்மையாகவே ஒரு முந்நூற்றி எழுபத்தி மூணு ரூபா அந்த ரேட்லலாம் பார்த்திங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் இந்த ரேட்டுக்கு கிடைக்கிறது உண்மையாகவே சூப்பர் தான். இதுக்கு வந்திருக்கக்கூடிய ப்ளவுஸ் பாருங்கள், அந்த அக்கோபா ஃபேப்ரிக்கில் வந்து ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. எல்லாத்தோட ரேட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆகிருக்குது. ஆன்லைன் ஷாப்பிங் தாராளமாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது, சரிங்களா? ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நம்பருக்கு நீங்கள் வீடியோ கால் பண்ணிங்கன்னா வீடியோ கால் மூலமாக இந்த கலெக்ஷன்ஸ் இல்லை எனக்கு வேறு கலெக்ஷன்ஸ் காமிங்க, இல்லை பட்டு புடவை காமிங்க அப்படின்னாலும் அவங்க வந்து காமிக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. கண்டிப்பாக மறக்காமல் நம்ம பேஜ் நம்ம சேனலை சொல்லிக்கோங்க, சரிங்களா? நானூற்றி அறுபத்தி மூணு ரூபா தான். சிம்மர் லைன் வந்துடும், கிராண்டாக இருக்கும். ப்ளவுஸுமே பார்த்திங்கன்னா நல்லா கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து நம்ம எஸ்பிபி சில்க்ஸை பற்றின அப்டேட் வந்து நம்ம சேனலில் வந்து ரெகுலர் அப்டேட்டில் வந்து நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கோம். உண்மையாவேங்க நம்ம ஷாப்பில் கொடுக்கக்கூடிய ஆஃபரு நீங்கள் வேறு எங்கேயுமே எதிர்பார்க்க முடியாது. சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த சாரீ, அவ்வளோ ஜொலிக்குது. நல்ல ஒரு என்ன சொல்கிறது, அந்த பாட்டில் க்ரீனுக்கும் அந்த கலருக்கும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. செமையாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிது இந்த சாரீலாம். பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸு. அதுவும் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சிலலாம் சான்ஸே இல்லை, அப்படி தான் சொல்லணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பட்டு மாதிரி எடுக்கிறீங்கனாலும் எடுத்துக்கலாம், இல்லை டிசைனர் சாரீஸ் வாங்குறீங்கனாலும் வாங்கிக்கலாம். இந்த லாவெண்டர் கலர், இந்த கலருக்காக தான் மறுபடியும் நான் இந்த இடத்துக்கே வந்தேன். ஏன்னா ஒரு கஸ்டமர் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அதையும் நம்ம காமிச்சிடலாங்கிறதுக்காக தான் வந்தேன். இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, சேம் அதே கலெக்ஷன்ஸ் தான். இதில் கலர்ஸ் வேணும்னாலும் பார்த்தீங்கன்னா இதில் கலர்ஸ் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நிறையா ஆஃபர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் கொடுத்துட்டே தான் இருக்கும். எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து நீங்கள் இன்னும் பட்டு சாரீஸ் பார்க்கணுமா, கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கணுமா, இல்லை வந்து ஷூ அண்ட் ஸ்லிப்பர்ஸ் பார்க்கணுமா, என்ன கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணும், என்ன ஆஃபர் வேணுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நீங்கள் கேட்கக்கூடிய கலெக்ஷன்ஸையும் அங்கே என்ன ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் அப்டேட்டில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான விளாகில் சந்திக்கலாம். Thank.